ப்ரோ உங்களுக்கு பேசினபடி பாக்கெட் ஸ்ப்ரிங் ப்ரோ தெரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு தனியாக எடுத்து பண்ணது தான். ஸோ அதுக்கு கீழே 2 இன்ச்சு சாஃப்ட் வச்சுருக்கேன்.
என்னண்ணே வேலை நேரத்தில் வீடியோ கால் பேசிகிட்டு இருக்கீங்க?
பர்சனல் வீடியோ கால் இல்லை, நம்ம கம்பெனி நம்பி வெளியூர்லேருந்து நிறைய பேர் ஆர்டர் கொடுக்குறாங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னுடைய நேம் கார்த்திக். நான் வந்துட்டு செஞ்சேர்மலையில் இருக்கேன். அவங்க ஒவ்வொன்றையும் நம்ம எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறோம் அப்படின்றத லைவாக சொல்கிறோன்னு சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சொன்ன ப்ரைஸில் சொன்ன டைமில் எக்ஸாக்டாக டெலிவரி பண்ணிட்டாங்க.
நம்மளோட சிவானந்தா மேட்ரஸ்ல ஃபோம்ல ஆரம்பிச்சு காயர் சாஃப்ட் மாடலா இருக்கட்டும், bonal spring, pocket spring, ortho soft, ortho memory, ortho latex, fully லேட்டெக்ஸ்னு சொல்லி எல்லா வகையான மெத்தைகளையுமே நேரடியாக தயாரிச்சு கொடுத்துட்டு வரங்க. ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி மெத்தை கொடுக்கணும், பெரியவங்களுக்கு எந்த மாதிரி மெத்தை கொடுக்கணும், யங்ஸ்டருக்கு எந்த மாதிரி மெத்தை கொடுக்கணும் அப்படின்ற வகையில தான் உடல்நலம் சார்ந்த மெத்தைகள் எல்லாமே தயாரிச்சு கொடுத்துட்டு வரங்க. பயன்படுத்துற கிளாத் முதற்கொண்டு பாருங்க, பேம்போ, ஆலிவேரா அப்படின்ற மாதிரி உடலுக்கு ஹீட் வராத வகையில தாங்க மேல பயன்படுத்துற ஃபேப்ரிக் முதற்கொண்டு பயன்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம பயன்படுத்துற தாய்லாந்து லேட்டெக்ஸ் அப்படின்றதுனால இந்த மெத்தையை பயன்படுத்துறவங்களுக்கு உடல் சூடோ முதுகு வலியோ 100% வராதுங்க. இந்த மாதிரி ஃபினிஷிங் தமிழ்நாட்டில் எங்கேயாவது காட்டுங்க, கண்டிப்பா சொல்றேன், அவ்வளோ குவாலிட்டியா நாங்க பண்ணி கொடுப்போம். நம்மளுடைய சிவானந்தா மேட்ரஸ்ல நம்பி மெத்தை எடுக்கிற எல்லாத்துக்குமே 5 to 20 years மெத்தைகளை பொறுத்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுத்துட்டு வரோங்க. கார்னர் பூட் PVC எல்லாமே போட்டு நம்மளோட ஓன் வெஹிக்கிள்லேயே உங்களுக்கு சேஃபான முறையில் ஃப்ரீ டெலிவரியாவே நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. ப்ரோ உங்களுக்கு பேசினபடி பாக்கெட் ஸ்ப்ரிங் ப்ரோ தெரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு தனியாக எடுத்து பண்ணது தான். ஸோ அதுக்கு கீழே 2 இன்ச்சு சாஃப்ட் வச்சிருக்கேன். அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஃப்ளாப் கொடுத்து டைட்டாக இருக்கிறதுக்காக லேட்டக்ஸும் கொடுத்துருக்கேன் ப்ரோ, தெரியுதுங்களா? ஸோ க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், நல்லா பாருங்க.
என்னண்ணே வேலை நேரத்தில் வீடியோ கால் பேசிகிட்டு இருக்கீங்க?
இல்லைப்பா, பர்சனல் வீடியோ கால் இல்லை, நம்ம கம்பெனி நம்பி சிவானந்தா மேட்ரஸை நம்பி வெளியூர்ல இருந்து நிறைய பேர் ஆர்டர் கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு உள்ள என்ன பொருட்கள் கமிட் பண்ணியிருக்கோமோ அதை தான் வச்சு பண்ணுன்ற வெளிப்படைத்தன்மையோட நம்ம பண்ணி கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமைப்பா. ஆமாங்க, இன்னைக்கு சூழ்நிலையில ஒரு நல்ல மணியே ஸ்பெண்ட் பண்ணாலும் தரமான மெத்தைகள் நம்மளோட வீட்டுக்கு வருதான்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறிதாங்க. அப்படி பார்க்கும்போது நம்மளோட சிவானந்தா மேட்ரஸ்ல நம்மளுடைய வெளிப்படைத்தன்மைக்காகவே பல இடங்கள்ல சுத்திட்டு நம்மளை நம்பி ஒரு 3 மெத்தை ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும், 9க்கு 9ல ஒரு பாக்கெட் ஸ்ப்ரிங் லேட்டெக்ஸ் போட்ட மெத்தை, மொத்தம் 12 இன்ச்சுங்க, ஒரு அடி மெத்தை. அதுல இன்னொரு மெத்தையும் அவங்க கொடுத்துருக்காங்க. கீழே நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ரா மெட்டீரியல் எல்லாமே வெளிப்படையா காட்டுறோம். கீழே பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டிருக்கோம், அதுக்கு கீழே சாஃப்ட் போட்டிருக்கோம், மேல 2 இன்ச்சு தாய்லாந்து லேட்டெக்ஸ் போட்டிருக்கோங்க. சோ இன்னொரு மெத்தை அடுத்து ரெடியாக போகுது. இன்னொரு மெத்தை அவங்களோட பேரண்ட்ஸ்க்காக ஃபுல் அண்ட் ஃபுல் 6 இன்ச்சில் தாய்லாந்து லேட்டெக்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. சோ இந்த மாதிரி 3 மெத்தை ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நீங்களே க்ளோஸ் அப்ல பாருங்க இந்த ப்ராசஸை. இவ்வளவு பெரிய மெத்தையை எந்தவித ஒரு ஆக்வர்டு லுக்கும் இல்லாம அவ்வளோ பிரீமியமா உள்ள வைக்கிற பொருட்கள் எல்லாமே தரமா வெளிப்படையா காட்டி நாணயமான முறையில நம்மளோட சிவானந்தா மேட்ரஸ்ல வெளிப்படைத்தன்மையா மெத்தைகளை தயாரிச்சு கொடுத்துட்டு வரங்க. சோ கஸ்டமருக்கு இவ்வளவு வெளிப்படைத்தன்மையா செயல்படுற நம்மளுடைய சிவானந்தா மேட்ரஸ் பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல RS புரம் அப்படின்ற லொகேஷன்ல இருந்து ஒரு 10 மினிட்ஸ்ல வர மாதிரி சென்டர் சிட்டிலே லொகேட் ஆயிருக்கு. சோ நேரா வந்து பார்த்தும் மெத்தைகளை பார்த்து எடுத்துக்கலாம். அப்படி வெளியூர்ல இருக்கீங்களாலும் வீடியோ கால் ஆர் வீடியோல பார்த்துமே நம்மளுடைய மெத்தைகளை நீங்க தாராளமா எடுத்துக்கலாங்க. நம்மளோட சிவானந்தா மேட்ரஸ்ல ஃபோம்ல ஆரம்பிச்சு காயர் சாஃப்ட் மாடலா இருக்கட்டும், bonal spring, pocket spring, ortho soft, ortho memory, ortho latex, fully லேட்டெக்ஸ்னு சொல்லி எல்லா வகையான மெத்தைகளையுமே நேரடியாக தயாரிச்சு கொடுத்துட்டு வரங்க. நம்மளுடைய சிவானந்தா மேட்ரஸ்ல இந்த மாதிரி குல்ட் மேட்ரஸ் எல்லாமே 1000 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்க என்ன மாடல் செலக்ட் பண்றீங்க, என்ன நீள அகலம் அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி, அன்சைஸா அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி டைரக்ட் மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டுக்கே எல்லா மெத்தைகளையும் தயாரிச்சு ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ டெலிவரியோட பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. கஸ்டமருக்கு ஒரு உடல் வலி இல்லாம, உடல் ஹீட் இல்லாம, உடல் நலம் சார்ந்து மட்டும் தான் மெத்தைகள் எல்லாமே தயாரிச்சு கொடுத்துட்டு வரோம். ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி மெத்தை கொடுக்கணும், பெரியவங்களுக்கு எந்த மாதிரி மெத்தை கொடுக்கணும், யங்ஸ்டருக்கு எந்த மாதிரி மெத்தை கொடுக்கணும் அப்படின்ற வகையில தான் உடல் நலம் சார்ந்து தான் மெத்தைகள் எல்லாமே தயாரிச்சு கொடுத்துட்டு வராங்க. உடல் நலம் அப்படின்னு ஒண்ணு நம்ம பயன்படுத்துற கிளாத் முதற்கொண்டு பாருங்க, பேம்போ ஆலிவேரா அப்படின்ற மாதிரி உடலுக்கு ஹீட் வராத வகையில தாங்க மேல பயன்படுத்துற ஃபேப்ரிக் முதற்கொண்டு பயன்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். லேட்டெக்ஸ்ல நிறைய வகைகள் இருந்தாலும் நம்ம பயன்படுத்துறது தாய்லாந்து லேட்டெக்ஸ் அப்படின்றதுனால இந்த மெத்தையை பயன்படுத்துறவங்களுக்கு உடல் சூடோ முதுகு வலியோ 100% வராதுங்க. மத்தவங்களை தாண்டி சிவானந்தா மேட்ரஸ்ல ஏன் மெத்தை எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, எந்த மேட்ரஸஸ் கம்பெனிலுமே உள்ள உள்ள பொருட்களை வெளிப்படைத்தன்மையா காட்டி அந்த பொருட்களை தான் உள்ள ஸ்டிச் பண்றோமா அப்படின்னு சொல்லி யாரும் காட்ட மாட்டாங்க. இப்போ என்னுடைய ப்ராடக்டே ஆர்த்தோ லேட்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மாடல் நான் வச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் இந்த மாடல். இதோட ஆன்லைன் பிரைஸ் ஆன்லைன்ல விற்கிறவங்களாம் நீங்க பாத்தீங்கன்னா என்னுடைய விலையை விட நானே இந்த வீடியோல ஓப்பனா சொல்றேன், பாதிக்கு பாதி தான் போடுவாங்க. ஆனா இந்த பொருளை தான் உள்ள பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஆன்லைன் ப்ராடக்ட் நீங்க என்கிட்ட சொல்றீங்கன்னா என் மெத்தையை நான் ஃப்ரீயாவே நான் தரேன். இதை நீங்க பெருசாவும் பார்க்கலாம், சின்னவாவும் பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஆர்த்தோ மாடல்ன்றது நம்மளை நல்லபடியா தாங்கணுங்க. ஆன்லைன்ல வர ப்ராடக்ட் எல்லாமே கம்ப்ரஸ் ஆகி தான் வரும். இந்த வெயிட்டான மெட்டீரியல்லாம் கண்டிப்பா அதுல பயன்படுத்தவே மாட்டாங்க. 4 இன்ச்சஸ் ரீபாண்டட் கீழே கொடுத்து அதுக்கு மேல 2 இன்ச்சு சூப்பர் சாட் 32 டென்சிட்டி கொடுத்து மேல 7 ஜோன்ல தாய்லாந்து லேட்டெக்ஸ். ஸோ 2 இன்ச்சு முழுக்க இருக்கும். இதுல எந்த ஜாயிண்டோ எதுவும் இருக்காது. பின் கோர் லேட்டெக்ஸோ மோனோ லேட்டெக்ஸோ எல்லாம் கிடையாதுங்க. 7 ஜோன் லேட்டெக்ஸ் இயற்கையான ரப்பர் மில்க்லேயே பண்ணிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மோல்ட் செய்யப்பட்ட ஆர்த்தோ மாடல் எல்லாமே தயாரிச்சு கொடுத்துட்டு வரோம். இன்னொரு model full and full latex. நம்ம கடைக்கு போகலாம், பெரிய பெரிய ஷோரூம்க்கு போகலாம், இது ரொம்ப விலை சொல்லி சொல்லலாம், பட் ஃபுல் லேட்டெக்ஸ்னு சொல்லலாம். ஆனா இந்த ஷீட்டே கண்டிப்பா வெளிப்படைத்தன்மையா அவங்க காட்ட மாட்டாங்க. முழுக்க முழுக்க 6 இன்ச் ஃபுல் லேட்டெக்ஸ், இயற்கையான ரப்பர் மில்க். இதுக்கு தனிப்பட்ட முறையில் 20 வருஷம் வாரண்டி நம்மளுடைய சிவானந்தா மேட்ரஸை தரோம். ஸோ இந்த மாதிரி மெத்தைகள் எடுக்கும்போது இந்த டைப் ஆஃப் இயற்கையான ரப்பர் மில்க்ல பண்ணக்கூடிய லேட்டெக்ஸ் பில்லோவுமே நம்ம ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோங்க. நம்மளுடைய மேக்கிங் பாருங்க, அவ்வளோ தெளிவா இருக்கும். இந்த கஸ்டமருக்கே பாருங்க, 4 இன்ச்சஸ் ரீபாண்டட் போட்டு 6 இன்ச்சஸ் லேட்டெக்ஸ் போட்டு சேலத்துக்கு ஒரு பெட் ரெடி ஆயிருக்கு. இந்த மாதிரி ஃபினிஷிங் தமிழ்நாட்டில் எங்கேயாவது காட்டுங்க, கண்டிப்பா சொல்றேன் அவ்வளோ குவாலிட்டியா நாங்க பண்ணி கொடுப்போம். மேல ஜஸ்ட் குல்டிங்லாம் பண்ணவே கிடையாது, ஜஸ்ட் ஃபேப்ரிக் மட்டும் தான் போட்டு ஃபினிஷ் பண்ணிருப்பேன். அவ்வளோ பிரீமியமா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கஸ்டமைஸ்டா உங்களுக்கு பிடிச்ச இன்ச்சஸ்ல, நீளத்துல, அகலத்துல எவ்வளவு பெரிய நீள அகலம்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஏற்றார் போல கஸ்டமைஸ்டாவும் நம்மளுடைய சிவானந்த மேட்ரஸ்ல பண்ணி கொடுத்துட்டு வராங்க. நீங்க என்ன சைஸ்ல என்ன மாதிரி பிடிச்ச மாதிரி மெத்தைகள் எடுக்க நினைச்சாலும் தாராளமா எடுக்கலாங்க. உதாரணத்துக்கு இங்க உள்ள 3 மெத்தைகளே பாருங்க. இந்த மெத்தை பாத்தீங்கன்னா 9க்கு 9ல பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு லேட்டெக்ஸ் போட்டு க்ளோஸ் பண்ணிருக்கு. அதே மாதிரி இன்னொரு மாடல் ரெடி ஆயிட்டு இருக்கு. இங்க பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க 9க்கு 9ல full and full Thailand latex போட்டு க்ளோஸ் பண்ணிருக்குங்க. இந்த மாதிரி கஸ்டமைஸ்டாவும் உங்களோட விருப்பப்படியும் நம்மளோட மெத்தைகளை தயாரிச்சுட்டு கொடுத்துட்டு வரோங்க. நம்மளுடைய சிவானந்தா மேட்ரஸ்ல நம்பி மெத்தை எடுக்கிற எல்லாத்துக்குமே 5 to 20 years மெத்தைகளை பொறுத்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுத்துட்டு வரோங்க.
எப்படி சாத்தியம்னு கேட்டீங்கன்னா, குவாலிட்டியான ரா மெட்டீரியல் பயன்படுத்துறதுனாலும் அந்த ரா மெட்டீரியலை தான் உள்ள வச்சு ஸ்டிச் பண்ற வெளிப்படைத்தன்மையை காட்டுறது மூலியமாவும் உங்களுக்கு அந்த ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியை எங்களால தர முடியுதுங்க. ஸோ வீடியோட ஆரம்பத்தில் பார்த்தபடி அதே கஸ்டமருக்கு 3 அன்சைஸ் மேட்ரஸஸ்மே பக்காவா ரெடி ஆயிடுச்சு. ஸோ பேக்கிங்ல இருந்து எல்லாமே சேஃபா இந்த மாதிரி கார்னர் பூட் PVC எல்லாமே போட்டு நம்மளோட ஓன் வெஹிக்கிள்லேயே உங்களுக்கு சேஃபான முறையில் ஃப்ரீ டெலிவரியாவே நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னுடைய நேம் கார்த்திக். நான் வந்துட்டு செஞ்சேர்மலையில் இருக்கேன். நான் வந்து ஆக்சுவலாக யாருடைய ரெஃபரன்ஸ்லேயும் போல் நான் வந்து இன்ஸ்டாகிராமில் ஜஸ்ட் நான் பார்த்துட்டு இருக்கும்போது ஜஸ்ட் இவங்க வீடியோ போடுற விதம், அப்ரோச் பண்ண விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் நான் போய் ஜஸ்ட் சரி ஒன்ஸ் ஜஸ்ட் பார்க்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் போனேன். அங்கே போய் அவங்க என்னை அப்ரோச் பண்ண விதம், அவங்க ஒவ்வொன்றையும் நம்ம எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறோம் அப்படின்றத லைவாக சொல்கிறோன்னு சொன்னது, அது எல்லாமே சரி ஓகே அப்படின்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆக்சுவலாக வெறும் பிஸ்னஸ் மட்டும் பண்ணாமல் ஆக்சுவலாக அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி எனக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை உருவாக்குனாங்க. அதனால் மட்டுமே நான் உங்களுக்கு கொடுத்தேன். சொன்னது சொன்ன மாதிரி ஆக்சுவல் சொன்ன ப்ரைஸில் சொன்ன டைமில் எக்ஸாக்டாக டெலிவரி பண்ணிட்டாங்க. டைமிங்ஸ் பார்க்காம லேட் நைட்டில் கூட எனக்கு டெலிவரி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாங்க.
ஸோ ஒரு மெத்தை தயாரிக்கிறதுல ஆரம்பிச்சு ஒருத்தவங்க வீட்டுக்கு எவ்வளோ தூரம் சேஃபாக கொடுத்ததை கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. இந்த மெத்தை மட்டும் இல்லைங்க, நீங்கள் கொடுக்குற ஒரு சிறிய மெத்தையாக இருக்கட்டும் பெரிய மெத்தையாக இருக்கட்டும் என்ன கைண்ட் ஆஃப் ஆர்டர் கிடைச்சாலுமே சரி உங்களுக்கு சரியான முறையில் நம்மளுடைய சிவானந்தா மேட்ரஸ்ல மெத்தைகளை தயாரிச்சு கொடுத்துடலாம். ஸோ உங்களோட உடலம் சார்ந்து உங்களோட வெயிட் சார்ந்து சரியான முறையில் சஜஸ்ட் பண்ணி உங்கள் வீடு வர சரியான முறையில் மெத்தைகளை தயாரித்து டெலிவரி பண்ணிடலாங்க. ரொம்ப நன்றி.